Chennai எண்ணூரில் கச்சா எண்ணெய் கழிவுகள் கடலில் கலந்ததால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து அப்பகுதி மக்கள் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எண்ணூர் பகுதியில் இயங்கும் கோரமண்டல் உரத் தொழிற்சாலைக்கு பெரியகுப்பம் கடற்பகுதியிலிருந்து குழாய் மூலம் அம்மோனியா வாயு கொண்டுவரப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை இரவு 10:30 மணி அளவில் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அம்மோனியா வாயு கசிந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இந்த வாயு கசிவால் தொழிற்சாலையின் அருகில் உள்ள பெரிய குப்பம், சின்ன குப்பம், தாழாங்குப்பம் பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு மூச்சுத் திணறல், மயக்கம், கண்ணெரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டன. உடனடியாக தகவலறிந்து அப்பகுதிக்கு விரைந்த போலீசார் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மயக்கத்தாலும் மூச்சு திணறலாலும் பாதிக்கப்பட்ட 30க்கும் மேற்பட்ட மக்கள் ஆட்டோக்கள், ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இரவு 2:15 மணிக்கு வாயு கசிவு ஏற்பட்ட இடத்தை ஆய்வு செய்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் குழுவினர் 20 நிமிடம் போராடி உடைப்பு ஏற்பட்ட இடத்தை தற்காலிகமாக சரி செய்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் சென்னை மாநகராட்சியின் சார்பில் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு மருத்துவர்கள் மூலம் ஆலோசனை வழங்கி மருந்துகளும் வழங்கப்பட்டன. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார்.
எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கான இந்த தொடக்க பாதிப்பு என்பது நெஞ்செரிச்சல், கண்ணெரிச்சல் போன்றவைகளுக்கு தேவையான மருத்துவத்தை இவர்கள் இந்த மருத்துவமனை வழங்கி கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதிதீவிரமாக எடுத்த நடவடிக்கைகளின் விளைவாக ஒரு வார காலம் அந்த கம்பெனியை தற்காலிகமாக மூடுவதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். உடனடியாக மக்கள் காப்பாற்றப்பட்டது, அவர்களுக்கான மருத்துவ தேவை, சிகிச்சை இவற்றையெல்லாம் உடனடியாக செய்திருக்கிறது. அதனால் பாதிப்புகளிலிருந்து மக்களை இமிடியட்டாக மீட்டெடுக்கப்பட்டது.
வாயு கசிவால் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 40ஆக உயர்ந்துள்ளது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வாயுக்கசிவு ஏற்பட்ட கோரமண்டல் உரத் தொழிற்சாலையை தற்காலிகமாக மூட உத்தரவிட்டது. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோ இந்த உரத் தொழிற்சாலையால் 20 வருடங்களாக பல்வேறு பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாகவும் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட உத்தரவிட வேண்டும் என்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் வீட்டில் வீட்டாண்ட வந்து எல்லாம் ஆம்பளை பிள்ளைங்கெல்லாம் ஓடுறாங்க, ஒடியாடுறாங்க. என்னன்னு கேட்டாக்கா எல்லா வீட்லேயும் கதவு தட்டுறாங்க. எல்லாம் ஓடிடுங்க ஓடிடுங்க, உயிரை காப்பாற்றிங்க, அம்மோனியா வந்து கசிவாயிடுச்சு. எல்லாரும் பார்த்தாக்கா வெளியில் வந்து பார்த்தா கூட்டம் அது பாட்டுக்கு இரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாமே.
அந்த அமோனியா வந்து நம்ம உடம்பெல்லாம் அப்படியே சில்லுன்னு ஒரு மாதிரி உரைச்சி இரும்புலாம் வருதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவு சாத்திட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒரே சவுண்டாக இருந்துச்சு. சவுண்டாக இருக்குன்னு பார்த்தா வந்து கதவுங்களை தட்டுறாங்க. நீங்கள் எல்லாம் வெளியில் போயிடுங்க, ஓடிடுங்க ஓடிடுங்க, ஒரு ஈர துணியை எடுத்து மூக்கில் பொத்தின்னு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
சுற்றி எங்களை வாழ விடுறதுக்கான வழியே இங்கே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடலில் எல்லா வகையான கெமிக்கலையும் கலந்து கடலில் இருக்க உயிரினங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறாங்க, எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆற்று சைட்லேயும் ஆயிலை கலந்து விட்டு அங்கேயும் வாழ்வாதாரத்தை பாதிக்கிறாங்க. எங்கள் ஊருங்க சின்னது தான். நாங்கள் இந்த கடலையும் ஆற்றையும் சார்ந்து இருக்கிறப்ப எங்களுக்கு எந்த தொழிலும் இல்லாத அளவுக்கு இது இப்படி பண்ணுறாங்க.
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதே நேரத்தில் அம்மோனியா வாயு கசிவு குறித்து விளக்கமளித்த கோரமண்டல் ஆலை நிர்வாகம் குழாயில் ஏற்பட்ட அசாதாரண நிலையால் வாயு கசிவு ஏற்பட்டதாகவும் குறுகிய காலத்தில் இயல்பு நிலை திரும்பும் என்றும் தெரிவித்தது. தொடர்ந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து வாயு கசிவு குறித்து கோரமண்டல் உரத் தொழிற்சாலை நிர்வாகம் ஜனவரி 2ஆம் தேதி விளக்கமளிக்க வேண்டுமென உத்தரவிட்டது.